பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகள், பெற்றோரை குழந்தைகளை கொல்வது, திருட்டு, இது போல ஏராளமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பா பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் இன்னைக்கு அதை பொருட்டாவே யாரும் எடுக்கல, யாரும் அதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. என்னுடைய கவலை எல்லாம் இதே போல போயாச்சு அப்படின்னு சொன்னா இன்னும் சில மாதங்களுக்கு உள்ளாக, ஒரு சில மாதங்களுக்கு உள்ளாக தமிழ்நாட்டினுடைய பெயர் போக்சோ நாடு என்று மாறிவிடும் என்கின்ற அச்சம் எனக்கு ஏற்படுகின்றது. உலக நாடுகள் நம்மை அப்படி அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு யாருமே பயப்படுவாங்க. அந்த கேவலமான நிலைமை உருவாகிவிடும். இந்த நிலையிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்று ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பு என்பதை இந்த ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை, எங்களுக்கு போக்சோ நாடு தான் தேவை, அந்த போக்சோ நாட்டினுடைய முதலமைச்சராக தான் நாங்கள் இருக்க விரும்புகிறோம், அமைச்சர்களாக நாங்கள் இருக்க விரும்புகிறோம், காவல்துறை அதில் தான் பெருமைப்படுகிறது என்று நீங்கள் கருதினீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ஆறு நெருங்குவதற்குள்ளாக இந்த ஆட்சி இல்லாமல் போய்விடும்.
சில தொடர்ச்சியா உதயநிதி ஸ்டாலின் வந்து பிரதமர் மோடி குறித்து இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்பி வருவார். அதை பத்தி உங்க
இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. அது எங்க வேணாலும் ஏறி குதிக்கும் அப்படின்ட்டு. அது இளங்கன்றுகளுக்கு. இன்னைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இளம் கன்று அல்ல. அவரு இன்னைக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறாரு, ஒரு குடும்ப தலைவராக இருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் அளந்து பேச வேண்டும். ஏனோதானோ என்ற முறையில் அவர் பேசுவார் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சில பேச்சாளர்கள், அவருடைய பேர்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை, என்னுடைய நுண்ணி நாக்கு வரைக்கும் அந்த பெயர்கள்லாம் வருது, அதெல்லாம் சொல்ல நான் விரும்பல. அந்த நிலைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போக விரும்புகிறார் என்று சொன்னால் அது அவருடைய தலையெழுத்து. இன்னைக்கு யாருமே அன்னைக்கு அப்படி பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகச்சிறந்த பேச்சாளர், அது அவங்க வந்து இடையில வந்து வேற கட்சிக்கு போயிருக்கலாம், திருப்பி திமுக வந்திருக்கலாம், எல்லாமே நடந்திருக்குது. இன்னைக்கு யார் திமுக உள்ளவங்க அவங்கள வந்து பெருமையா பேச மாட்டாங்க. ஒரு காலத்துல வந்து மதிப்புமிக்க தலைவர்கள் கூட அப்படி பேசினதெல்லாம் உண்டு. கட்சியை ஆரம்பித்தவர்கள் உட்பட எல்லாருமே அப்படி பேசினது உண்டு.